ஸ்டாலினை கேவலப்படுத்திய மம்தா பானர்ஜி. கிட்டத்தட்ட நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் வெற்றியடைந்தாலும் மத்தியில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்துள்ளது. அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய சனாதன பிரச்சனை இந்தியா முழுவதும் பூகம்பமாக வெடித்துள்ளது. மேடை ஏறினால் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், என்னை யாரும் கேட்க முடியாது, நான் அமைச்சர் என்பதற்கேற்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய ஆடியோவும் சரி, அவரது பேச்சுக்கள் உள்ள வீடியோவும் சரி மொழிபெயர்க்கப்பட்டு வடமாநிலங்களில் பூகம்பமாக பாஜகவினர்கள் பரப்பினார்கள். இது இந்தியா கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணியில் உள்ள மிக முக்கியமான தலைவர் மம்தா பானர்ஜியே தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் பேச்சையும் ஸ்டாலின் கேட்கவில்லை, அவர் மகனை கண்டிக்கவில்லை. கடைசியாக திமுக இந்தியா கூட்டணியில் இருந்தால் நான் இருக்க மாட்டேன் என்று ஆரம்பத்திலிருந்தே சர்ச்சையாகத்தான் மம்தா பானர்ஜியின் செயல்பாடுகளும் இருந்தது. கடைசியாக இந்தியா கூட்டணியும் தோல்வியடைந்து விட்டது. மாறாக இந்தியா கூட்டணி தோல்விற்கு ஸ்டாலின் தான் காரணம் என்பதை மற்ற கட்சி தலைவர்கள் ஏன் ஏற்க மறுக்கிறார்கள்? சனாதன பிரச்சனையை பேசாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக 242 தொகுதிகளை பாஜக வென்றிருக்காது என்றும், கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி பெரும்பான்மையை 272 தொகுதி பெரும்பான்மையை நிரூபித்திருக்கும் என்றும் கூறியுள்ளார். ஸ்டாலின் அவர்கள் அப்படி நியாயமாக நடந்திருந்தால் எதற்காக மற்ற மாநில பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை என்றும் அவமானப்படுத்தியுள்ளார். அவர் மீது தவறு இருப்பதன் காரணமாகத்தான் மற்ற மாநிலங்களில் பிரச்சாரம் செய்வதற்கு பயந்துவிட்டு அவர் பிரச்சாரம் செல்லாமல் தவிர்த்ததாகவும் மம்தா பானர்ஜி அவர்கள் ஆவேசமாக குற்றச்சாட்டுகளையும் அடுக்கடுக்காக முன்வைத்து விட்டார். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு 40 தொகுதிகளில் வென்றாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. இந்தியாவில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கவில்லை, அதற்கு ஸ்டாலின் தான் காரணம் என்பதை ஏற்றுக்கொண்டு விட்டு அவரை என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுங்கள் என்பதற்கேற்பதான் மம்தா பானர்ஜி அவர்கள் குற்றச்சாட்டுகளை முடித்துவிட்டு இந்தியா கூட்டணியிலிருந்து தன்னை விலகுவதாகவும் அறிவித்துவிட்டார். கடைசியாக ஸ்டாலினையும் திமுகவையும் அவமானப்படுத்தும் விதமாக மம்தா பானர்ஜி அவர்கள் செயல்பட்டதாக இணையதளங்களில் வைரலாக பதிவுகள் செய்யப்பட்டு வருகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிவிட்டு லண்டனுக்கு சுற்றுலாவிற்கு சென்று விட்டார். ஆனால் முழுக்க முழுக்க பாதிப்புக்கு உள்ளானது இந்தியா கூட்டணி தான் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் விமர்சனத்தையும் ஆரம்பித்திருக்கிறார். மம்தா பானர்ஜி கூறியது சரிதானா? இந்தியா கூட்டணி தோல்விற்கு திமுக தான் காரணமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.